சார், குளிர் காஞ்சது போதுங்க சார், என்ன கொஞ்சம் விடுங்க சார். நல்ல பனி, நல்லா சுடு தண்ணி காய வச்சு குளிர் காயும்.
சுடு தண்ணி காய வச்சு குளிர் காயும் போது.
சுடு தண்ணி காய வைக்கிற, சுடு தண்ணியும் காய வச்ச மாதிரி ஆயிரும், சுடு தண்ணியும் காய வச்ச மாதிரி ஆயிரும், நாமளும் குளிர் காஞ்ச மாதிரி இருக்கும்.
2 in 1 purpose.
அவ்வளோ பனி இருக்கு. இங்கே ஓடியா
ஓடு ஓடு ஓடு, கூப்பிடு கூப்பிடுங்க, வரான்.
பா பா பா. இவன் தெரியும், இவனுக்கும் நான் இன்னைக்கு நல்ல ட்ரீட் இருக்கு. நல்ல கறி நாள் அன்னைக்குமா மட்டன் சிக்கன்ட்டு ஊருப்பட்ட ஐட்டம் இருக்கு.
அங்கே கூண்டுக்குள்ள ஒருத்தன் தடுமாறிட்டு இருக்கிறான்.
அவனை இப்பதான் உள்ள விட்டுருக்காங்க. கம்முன்னு யாரும் போய் திறந்து விட்டுறாதீங்க, அப்புறம் திட்டு வாங்குவீங்க.
அவன் ஒரே சேட்டை பண்ணிட்டு இருக்கிறான்.
நான் கழுவிட்டு எல்லாம் சாத்திட்டேன்.
அருமையான விடியல் இன்னைக்கு சூப்பராக இருக்கு. இது போல் எல்லா நாளும் நல்ல விடியலாக அமையட்டும் எல்லாருக்கும். இன்னைக்கு கிராமப்புறங்களில் வந்து கறி நாள்னு சொல்லுவாங்க. கறி சமைச்சு எல்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம நகர்ப்புறங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு எக்ஸிபிஷன், ஜூ இந்த மாதிரி போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. இன்றைக்கி இந்த கறி நாள் ஸ்பெஷலில் இங்கே கிராமப்புறத்தில் நம்ம கிரில் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கான ஐட்டங்கள்லாம் சிலது இருக்குங்க. ப்ரிமிட்டிவ் மெத்தடில் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிமிட்டிவ்னா நம்ம அந்த பழங்கால மெத்தடில் ஏதாவது செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரில, இப்போ தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கடப்பாறை, மண்வெட்டி, ஏதோ குழி பறிச்சு இதெல்லாம் வச்சு இதில் கிரில் மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இந்த கேம்ப் ஃபயர் மாதிரி வச்சு ஃபயர்லாம் வர வச்சு அதில் ஏதோ சிக்கன் எல்லாம் சுடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம குழி எடுப்போமா?
ப்ரிமிட்டிவ் டைப்பில், அதாவது பழங்கால முறையில் ஒன்று இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். சும்மா ரெண்டு இருந்த கட்டையை வச்சு ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கடப்பாரையில் நம்ம சிக்கனை சொருவி எதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு கம்பி கிடைக்கல. இப்போ போய் இதை கழுவிட்டு வரேன். முடிஞ்சது வேலை, ஆல்மோஸ்ட் எல்லாம் டைட் பண்ணியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. Super super. நானே சூப்பர் சொல்லக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெடி. மசாலா கொண்டு வருங்களா வராதா?
இதுதான் அக்மார்க் ISO certified நாட்டுக்கோழி.
அதனால தான் ஒல்லியா இருக்கு.
அதனால தான் ஒல்லியாக இருக்குது.
என்ன பண்றீங்க? என்ன நோண்டு வச்சிருக்கீங்க?
எப்பா மசாலா எங்கப்பா?
கண்மணி,
ஏய் ஏய் ஏய்
எங்க மசாலா?
ஏய், சீ, இங்கெல்லாம் உடைக்காதடா, அடிச்சு விடாதடா. ஏய், இங்க பாருடா, 5 குஞ்சு இருக்கு, ரெண்டு ரெண்டு விசில் வச்சு நான்
கம்முன்னு போயிரு.
ஆமாம், அப்புறம் இப்படி தான் எடுக்கணும். இங்கே ஒருத்தர் பாருங்க.
குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. குட்டீஸ்
ஓ,
குட்டீஸ்க்கு ஃபர்ஸ்டே செஞ்சுட்டோம். இப்போ பெரியவங்களுக்கு சிவானாவும் அவங்க பிரதர் இன்லாவும் எங்களுக்கெல்லாம் மஞ்சூரியன் செஞ்சு தர போறாங்க.
ஃபுல்லு தடவுமா?
கிரில்லு, சிக்கன் கிரில் பார்க்கலாம்
உனக்கு எவ்வளவு வேணுமோ தடவி.
சிக்கன் கிரில்லா?
எப்படி செஞ்சுருக்காங்கன்னு நான் டேஸ்ட் பார்த்து
எப்பா எப்பா எப்பா.
கையை விட்டு தடவிக்குவாங்க.
உங்களுக்கு சொல்றேன்.
அதை
ஓ,
என்ன முடி தடவி தடவிக்கோ.
கையை விட்டு தடவிக்கிறதானே?
கறியில வச்சு கோழியில அங்கங்க கீரல் போட்டு விடு, அப்பதான் மசாலா உள்ள போகும்.
மசாலாலாம் தடவியாச்சு. மசாலா நல்லா நல்லா ஒட்டட்டும். கறியில் நல்லா ஒட்டினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்ளை பண்ணுவோம். அந்த காலுக்கு பாரு, அடியில் பாரு, அடிப்பகுதி பாரு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ம்.
குபு குபு குபுன்னு அடிக்கும் இப்போ. முதல்ல அந்த செருவெல்லாம் பயங்கரமாக வரும் இப்போ. அந்த பக்கம் நின்னுக்குடா, அதான் உனக்கு சுற்றுறதுக்கு வாட்டம். ஏ துணி வச்சுக்கூடா, அந்த துணி எடுத்துகிட்டு வந்து பாரு, துணி எதுக்கும் வச்சுக்கோ. சுடு பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிடும்.
அந்த பக்கமாக அடிக்குது.
ஆ
அந்த பக்கமாக போகுது, இங்கே வர மாட்டேங்குது.
வாட்டு வாட்டுனா ரொம்பவும் மேலே அடிச்சதுன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக அது பற்றிக்க நிறைய பத்தும் போது அப்புறம் என்ன ஆகும்?
ம், எல்லாமே அங்கே தான் போகுது.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கல்லை அந்த பக்கம் தான் நவுத்தணும். காற்றுக்கு பத்து சுட போகுது. துணி எடுத்துக்கோங்க பாரு, பின்னாடி துணி இருக்கு பாரு. இந்த கடப்பாரி வச்சு தள்ளுவோமா
சிங்கிள் அப்படியே தள்ளுங்க. பின்னாடி திருப்பிங்க கரப்பாரு.
பாரு.
இன்னும் கொஞ்சம்.
ஆ ஆ ஆ
ம் ம் அப்புறம் எப்படி மாறுதோ.
ஆ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. Super super super. கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக கம்மியாக வச்சிடணும்.
விட்டுட்டீங்களா அந்த கம்பிக்குள்ள?
ம் ஈஸியாக போயிடுத்து, ஈஸியாக போயிடுத்த.
ஏங்க எங்க அப்பா டிஷர்ட் போட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம்,
அது திருப்பி வேற போட்டிருக்கீங்க. ஐயோடா, என்னங்க வேலை செய்றீங்க?
மண்ணின் மாணிக்கம். வேலை பிஸியில்.
டிஷர்ட் பெருசாகிறதுனால வயசான மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே, அது டெக்கின் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டைலில் போட்டுக்கலாம்.
இப்போ என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் பாட்டுக்கு அப்புறம் விட்டு கருக்கி விட்ருவோம்.
இல்லை கருக்குனாலும் பிரச்சனை இருக்காரா இதை பொறுத்த வரைக்கும்? உள்ள உனக்கு தெரிஞ்சு போதும்னு நினைக்கிறேன்டா.
கோழிங்க எல்லாம்.
ஏ அதுங்காட்டும் எப்படி வேகும்?
இல்லை இவன் இவ்வளோ தூரம் வைக்கிறான்ல, இனிமேல் கீழே வச்சிடறான்ற.
ஏய் கொஞ்சம் கீழாவே பண்ணு, ரொம்ப கருக்க வேணாம்.
போதும். ஆ போதும்.
ஏ என்ன நெருப்புல இந்த பக்கம் போடுங்கடா, விறகு வைங்கடா கொஞ்சம்.
ஆஹா வேலைக்கே ஆகாது.
ஏன்
விறகு வச்சாலாம்.
ஏ விறகு தான் வைக்கிறோம், அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி நவுறா.
போட்டுட்டு இருந்தா வேகாது, கறி வேகாது.
அதுக்கு தான் ஊருக்குள்ளே ஒரு அழகு நாள் அழகு ராஜா வேணுங்கிறது.
எங்க எரியவே இல்லை.
ஏ அந்த கட்டையே வைக்காதுல,
அதை வைக்காத, அதை வச்சு தான் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் பெரிய கட்டையா இருந்தாலும் வேகும்.
பெரிய கட்டை பாரு அவங்க.
அந்த கட்டையை வச்சா தள்ளுவீங்க. நல்லா எரியணும்.
இத்தனை எதுக்கு பிள்ளை வைக்கிற?
இருக்கட்டும்,
இருக்கட்டும் இருக்கட்டும், நீ விட்டு இவனுக்கு தான் கறி.
நல்லா வேகணும்பா. நல்லா
எங்கள் அப்பா பார்த்தா என்னடா இப்படி கறிக்கச்சு பாரு.
ஆமாம், இப்படி தான் சாப்பிடுவாங்க ப்ரிமிட்டிவ்லலாம்.
இதுதான் கிரில்லு.
இதான் ப்ரிமிட்டிவ்ல இப்படி தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக மசாலா தான் தீஞ்சிருக்கு சரியா, அதனால் கவலைப்படாத. கறிலாம் நல்லா தான் இருக்குது. மசாலா நம்ம வந்து ப்ரிமிட்டிவ் மெத்தட்லலாம் இப்படி தான் இருக்கும், டார்க்காக தான் ஆகும்.
இந்த வண்டியெல்லாம் விற்கிறாங்களே, புல்லட் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு கிரில் அப்படியே அந்த இது கிரில்லுலேயே அந்த மசாலா இல்லாமல் அப்படியே ஸ்டஃப் பண்ணி இதே மாதிரி வேக வைக்கிறது.
வண்டியில் ஆ ஓ
பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்துருச்சு.
இந்த இடம் பாரு நல்லா வெந்திருக்கு.
ம்
சரி வைய, நான் சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
அண்ணா அங்கே இருக்கிறது எல்லாமே கரும்பை கட் பண்ணி ஆ
நீ சாப்பிட்டல, உனக்கு எப்படி தோணுச்சு?
ஆ
அப்புறம் என்ன சக்ஸஸ்.
எங்களுக்கு கறியே செய்ய தெரியாது, நாங்கள் இது செய்தே பெருசு.
அப்பா
எனக்கு சிக்கன் வாங்கினா சுத்தமாக செய்ய தெரியாது, மாமாங்க செய்ய.
இது மேலே அப்படியே கொஞ்சம் ஒரு இப்போ சூட்டில் இருக்கா அப்பா, ஒரே ஹெல்ப் பண்ணுங்க.
அந்த கடையில் வச்சுருக்கிறதுலாம் என்ன
ஆ
ஒரு 4 5 எனக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சிருங்க.
வச்சுருப்பாங்க உள்ள? இல்லை அப்படியே எரியிற
இல்லைன்னா வாழை இலையை வச்சிருங்க.
ஏ பெப்பர்.
மாதிரி இருக்குது.
ஆ ஆமாண்டா, வாழை இலை வச்சு பார்ப்போமா? வாழை இலை இது மேலே வச்சு சுற்றி விட்டுடலாம். இல்லைன்னா பெப்பர் போட்டுப்பா, சூப்பராக இருக்கும். ஏ ஆமாண்டா, பெப்பர் போடுங்கடா.
ம் பெப்பர் போடுறேன், வாழை இலையிலையும் போட்டுரு, வாழை இலையும் வச்சு விட்ருங்க.
ஆ ஆ ஏ ஒரே ஒரு வாழை இலை மட்டும் கட் பண்ணிட்டு வாடா. டே
அழகுங்க.
வாழை இலையை சுற்றி அது மறுபடியும் வேக வைக்கிறதா?
நான் அதையே சுற்றி விடுங்க.
ம் சூட்டில் இருந்தால் போதும்.
அதை அப்படியே சுற்றி விட்ருங்க அந்த மசாலாவோட.
அந்த இலையே வச்சுக்கலாம்.
ம்
ஏதோ ஒன்று பண்ணுங்க.
ம்
இது பெப்பர் எடுத்துட்டியா? அந்த வாழை இலை கழுவுங்கப்பா, மசாலாவோட வச்சா எப்படியா?
பண்ணு. ஆ அந்த மரம் மட்டும்
எனக்கு எதுக்கு?
அவ்வளோதான். இது
இந்த இவத்துக்குள்ளேயே இந்தாண்ட ஒரு இது இவத்து ஒன்று இல்லை மூணு
ம் எடுத்துட்டு போடு.
எதை எடுத்துக்கலாம்?
ம்
அப்படியே மூணு பக்கம் சாஞ்சிக்கும்.
ஆ
அப்படி வராதும்மா.
ஆ
சூப்பர் சூப்பர்.
என்ன தம்பிக்கு ஏப்பம் வந்துச்சு இப்பயே?
அது கரும்பு ஏப்பம்.
சாப்பிட்டோம், சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு.
அடுத்த டைம் நீ வரும்போது அதை பார்த்து
செஞ்சதுக்கே வாடா.
ம்
ஏய், உன்னை நம்பி தான் நான் இதெல்லாம் செஞ்சது. வாழை இலை எப்படி? ஏன் அது நல்லா கழுவு.
சார் கரும்பு எடுத்துட்டே வா
போதும்.
ஏன் அது ஒரு மாதிரி ஒட்டிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
சார்.
பெப்பரில் ஒட்டிக்க நல்லா.
ரெடி பண்ணிட்டீங்களா?
சாப்பிட்டு பாரு. வந்து
ஏன் என்ன வச்சு டேஸ்ட் பண்ணுறீங்க?
இவங்க 3 பேரும் டேஸ்ட் பண்ண நல்லா தான் இருக்கு.
நாங்களாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்.
நாங்கள் இப்போ பெப்பர் போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
எங்க சுட போகுது.
ம் ம்
ம் அது பீஸ் இல்லை.
தோல் ஏய் எடுத்துடலாம்ல, ஏன் கருக வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை, இப்போ தான் பெப்பர் போட்டு.
இதையும் சேர்த்து சாப்பிட்டு பாரு.
எப்படி இருக்கு? வந்துடுச்சா? பக்கா சூப்பர்.
சொல்ல சொல்கிறானுங்களேன்னு சொல்லு.
ஏ என்னப்பா?
இல்லை இல்லை, புதுசாக கரெக்டாக தான் சொன்னேன்.
வந்துச்சு, நான் சாப்பிட்ட பீஸ் வந்துச்சு.
அப்போ எடுத்துருங்க.
ம்
அதை இலையை போட்டு சுற்று.
இலையை எப்படி சுத்துறது?
எதுக்கா?
அதில் சுற்றலாம்.
அதை கட் பண்ணுங்க.
வேணாம் வேணாம், அதான் வெந்துருச்சு நல்லா.
வேக வைக்கிறதுக்கு இல்லைப்பா, அந்த ஹீட்டில் இலை இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் ஃப்ளேவரா.
சரி வைங்க. ஆ சரி, ஆ
அதுக்காக
வைங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வந்தாலும் நல்லது தான்.
சரி வெயிடா, சுற்றி விட்றா.
கொஞ்ச நேரம் வந்தால் இருக்கிற கறியெல்லாம் போயிடும்.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் இன்னும் ஒரு மணி நேரம் வச்சிங்கனாலும் அப்படியே தான்.
இப்போ இதை எடுத்துடலாம்.
என்ன சொல்ல வரீங்க?
இல்லை அது ஒன்றும் ஆகாதுன்னு.
இது எப்படி சுத்துறது?
இப்போ
நான்
ஏ நீயே சுற்றுப்பா அவனுக்கு.
இந்த இப்படி
விடுங்க, அதை எடுத்து அனுப்பிச்சிடலாம்ல.
இல்லை இல்லை ஏறி தணல்ல. ஏ ஒரு ஏதாவது கட்டுறதுக்கு கயிறு மாதிரி கொடுறா டே.
கட்டுருமா?
கட்டி அப்படியே தூக்கிட்டு போயிடலாம்.
இந்த இந்த கம்பி
ஆ ஏறா ஏறா.
கம்பியவா?
ஏதோ ஒன்று போடுங்க.
ஆ
பாப்பாவா? சரி தூக்கிக்கலாம்.
அதான் நீங்கள் போகிறீங்களா?
வெந்துச்சுச்சா?
ஆ
அப்பா அவ்வளோதான், இனிமேல் தூக்கிட்டு வாங்க. அவ்வளோதான் நம்மோட
சுடுதா?
கம்பி சுடாது ஓரத்தில்.
லைட்டாக சுடுது. இப்போ தான் லைட்டாக சுட ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நேரம் சுடல.
கலப்பறை கட்டிங் பிளேடு எல்லாம் கிடக்குது.
ஆ எடுத்துக்கலாம். டேய் அந்த தண்ணி எல்லாம் காலி பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம்.
உஷா இந்த பக்கம் வந்துருங்கப்பா, கேமரா பார்த்து ஏதாவது சொல்லுங்கப்பா.
ஏன் ஓடிட்டு இருக்குதா? நான் நைட்டியோட வந்துருக்கிறேன்.
எல்லாம் அப்புறம் கண்மணி நைட்டியில் தான் இருந்தது.
அந்த பக்கம் சூடு குறைஞ்சிச்சா இல்லையா?
ம், வெற்றிகரமாக முடிச்சாச்சு. வாழை இலையை வச்சு சுற்றியாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது எடுத்து வாழை இலையை பிரிச்சுட்டு அந்த ஸ்டார்ச்சும் எல்லாம் இறங்கியிருக்கும், பெப்பர் போட்டிருக்கு, சூப்பராக இருக்கும். எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டாங்க, அருமையாக வெந்திருக்கான். இப்படி போ. ஆ ஒய்யாரே ஒய்யரோ. வெற்றிகரமாக கிரில் சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. அக்மாருக்கு என்ன வாசனை வருது?
கிரில் கடையில் கிரில் இருக்கு.
ஓ
ம், அதை பிடிச்சிங்கன்னா எடுத்துருவேன்.
பா நல்லா இருக்கும்மா.
இல்லை, எல்லாரும் டேஸ்ட் பண்ணாங்களாமே, நல்லா இருக்குதாமே.
நீங்கள் சாப்பிடுங்க.
எதுனா
நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன்.
ஆஹா, நீங்க சாப்பிட்டா அப்பா சாப்பிடுவாங்க.
அப்படிலாம் வச்சுன்னா வராது.
அறிஞ்சு கொடுங்க.
புரியண்டா கையிலே பிச்சாத்தா.
ஆளுக்கு பாதி எடுத்து பிச்சு திங்க வேண்டியதான். ம்.
ஏய், அப்படியே எடுத்து வாயில வைடா.
ஆ வெயிடா. ஆ ஆ இங்கே பாரு.
கோஸ்லாம் தேவையில்ல, அப்படியே சாப்பிடு.
அண்ணா நீங்க இங்க வந்து நாங்க ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி சொல்லி கறி நாள் ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ம்
நாட்டுக்கோழி grill chicken, mutton gravy, mutton biryani, எலும்பு தண்ணி குழம்பு, ஒயிட் ரைஸ், முட்டை குழம்பு, முட்டை கத்திரிக்காய் கிரேவி, சாப்பிட்டதும் சாப்பிட்றதுக்கு சர்க்கரை பொங்கல்.
ம் ம்
ம், சூப்பர்.
ஓகேவா?
Okay, super. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களெல்லாம் நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.